Nonsense, go and take a cup of tea.
கேக்கல சத்தமா.
Hi hello friends, welcome back to my channel S M T Gaming version two point one. இந்த சேனலில் என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா M S M bus mod video update தான் கைஸ். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சு வீடியோ போட்டிருப்போம். பட் அந்த பஸ்ஸோட அப்டேட்லாம் வந்து சொல்லியிருப்பேன். பட் உள்ளெல்லாம் காமிச்சிருக்க மாட்டேன். இன்டீரியர் லுக்கு, அப்புறம் அவுட்ரு, அப்புறம் body bus, total total body rotate பண்ணுற மாதிரிலாம் காமிச்சிருக்க மாட்டேன். இந்த வீடியோவில் அதை அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கன் இருக்கும், இந்த கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி எஸ்ஆர்எம் கேமிங் சேனலும் எஸ்எம்ஜே கேமிங் சேனலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க்கை பார்க்க கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல்லே வந்து சேனல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் லுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அழகாக அப்படியே ரியலான பஸ்ஸில் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நம்ம பண்ணியிருக்கோம். வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த பஸ் மோடு. நீங்கள் தான் வந்து அதிகமாக ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், நம்ம ட்ரிபிள் எஸ் டீமில் வந்து தேர்ட் பஸ் மோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், நம்ம ட்ரிபிள் எஸ் டீம் சேனலுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸை ரொட்டேட் பண்ணி மேலே கீழே எல்லாத்துலேயும் காமிச்சிட்ருக்கோம், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் எஸ் டீமோட சேனல் லிங்க்கும் கீழே இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் எஸ் டீமில் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் எஸ் டீமில் அடுத்து வர மோட்ஸு, அடுத்து வர என்னென்ன அப்டேட்ஸோ அதை வந்து நாங்கள் அதில் சொல்லுவோம், அதில் நீங்கள் தெரி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பஸ்லேயுமே இதுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ராடு கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நியூ ராடு மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். எப்படி ப்ரோ சொல்கிறீங்க? அதாவது வீலுக்கு வந்து கனெக்ஷனே இருக்காது. இப்போ வந்து நாங்கள் வீலுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. அந்த ரெண்டு டயருக்கும் ஒரு ராடு வந்து வரும், அதாவது வந்து சேசிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல கீழே, அந்த இது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு ராடு சென்டரில் வந்து காயிலில் சுற்றும் தெரியுங்களா, அது வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வண்டி மூவ் ஆனால் அந்த ராடும் சேர்ந்து சுற்றுற மாதிரி அதுவுமே நாங்கள் பண்ணியிருக்கோம், பார்த்திங்கன்னா தெரியும். ஓகேங்களா. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த பஸ் மோடில் கொடுத்துருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்து லேக் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸே இல்லை. டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்திங்கன்னா வெர்டெக்ஸ் வந்து கூட விழுந்திருந்தது, அதனால தான் லேக் அதிகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசி மாதிரி இதில் இல்லை, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபது வெர்டெக்ஸ் மட்டும்தான் இதில் வந்திருக்கு. டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு வெர்டெக்ஸ் அதில் விழுந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு அதிகமாக அதில் லேன் லேக் ஆனது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் தான், ரெண்டு லட்சமே வந்து பார்த்திங்கன்னா குறைச்சாச்சு. லேகுங்கிறது எதுவுமே இருக்காது. அப்படி லேக் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஜிபி ரேம் மொபைலுக்கு உள்ளவங்களுக்கு செம்மையாக லேக் ஆகும். One G B, two G B, minimum three G B RAM mobile வந்து கன்ஃபார்ம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நம்ம பண்ணியிருப்போம் மோடு. ஓகேங்களா? என்னோடய வாய்ஸ் வந்து கிளியராக கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து வண்டியோட இன்ட்ரியர்லாம் உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் கிளாஸ் வந்து ரிமூவ் பண்ணி பார்த்துருவோம், எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணி பார்த்து பார்ப்போம். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். நான் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டியோட கிளாஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக லுக்கு, சூப்பரான லுக்கில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிளாஸ் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இன்டீரியர் லுக்கும் சரி அவுட்டர் லுக்கும் சரி சூப்பராக இருக்கும் சீட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்டரிங் பண்ணாமல் இருப்போம். டெக்ஸ்டரிங் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு மோடு வந்து கம்ஃப கம்ப்ளீட்டட்லி முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க்கும் டெம்ப்ளேட்டில் ஒரு ஒர்க்கும் ஒரு தான் இருக்குது. டென் பர்சன்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோடு ரிலீஸ் டேட் வந்து நாங்கள் சொல்லிடுவோம், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணணும், பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் இந்த பெல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பஸ்ஸு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டலி வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங்கில் வந்து லை டிஎன்எஸ்டிசிக்கு எப்படி கொடுத்துருந்தோமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ள கம்பியெல்லாம் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அந்த கம்பியில் வந்து ரெண்டு மாலை, அது வந்து டபுள் மாலை கொடுத்துருக்கோம். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பி அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரியலிஸ்டிக்காக வந்து அவ்வளோ ரவுண்டாக அழகாக ஷேப்பில் செம்மையாக கட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஃபோட்டோ மாதிரி ஒரு ஆல்பம் செட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் அந்த இது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி லைட் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்கோம். அப்புறம் லைட்டு, நார்மல் லைட்டு வந்து வந்திருக்கு. நிறையா ஃபீச்சர்ஸ்லாம் அதில் நம்ம இன்புட் பண்ணியிருக்கோம். அப்புறம் டிவிலாம் வச்சுருக்கோம், பார்த்திங்கன்னா தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்குது. ப்ர ப்ரைவேட் பஸ்ஸில் எப்படி இருக்குமோ இங்கே எந்த இதில் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி தான் கொடுத்துருப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரும் அதே மாதிரி தான் ஜேபிஎல் ஸ்பீக்கர் கொடுத்துருப்போம். பாஸ் பூஸ்டர் எஃபெக்ட்லாம் இருக்குது. நம்ம அதில் கூட மியூசிக் ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம், நல்லா இருக்குது. ஓகேங்களா? இப்போது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் மோடில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா உள்ள லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ லுக்கு, சூப்பரான லுக்கு கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேடியஸ் மாதிரி வந்து ஒரு லைட் செட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நான் எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பஸ்ஸு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து ட்ரைவ் பண்ணி காட்டும்போது சொல்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்டரிங் இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் காமிச்சிட்றேன், எல்லாமே செட் பண்ணிக்கிறதுக்கப்புறம். அதுக்கு அப்புறமும் பஸ்ஸு வந்து ப்ளே பண்ணும்போது காமிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஆல்பம் சொன்னல ஃபோட்டோ சென்டரில் இருக்கும் அந்த ஃபோட்டோ, அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வால் வாட்ச், டைம் வாட்ச்சு அந்த இடத்துல செட் பண்ணிடுவாங்க. அதேமாதிரி தான் கம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அல்ட்ரா சிட்டியாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் சீட்டு, ஸ்டியரிங்கு எல்லாமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் மேலே பார்த்திங்கன்னா ஃபேன் ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே புக்ஸ் மாதிரி ஏதோ வைக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஸ்டியரிங் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ் லைட் அடிக்கிறதுக்கான சுவிட்சு எல்லாமே வச்சுருக்கோம். அப்புறம் கியர் கண்ட்ரோல்ஸு அப்புறம் எல்லாமே பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லாமே பக்காவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டோர் சைடு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பஸ்ஸோட சைடில் வந்து சைட் டெக்ஸ்டீரிங் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் ஒரு பிளேட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி கொடுக்க போகிறோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலைக்கு பக்கத்தில் அந்த மிரர் இருக்கும், அப்புறம் டிரைவர் பக்கத்தில் மிரர் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இன்டீரியரே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் டிசைன் பண்ணியிருக்கோம். அப்புறம் உள்ள இன்டீரியர் ஃபஸ்ட்லேருந்து பேக் சைடு வரைக்கும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும்.
அந்த ஃபேனு அப்படின்றதுலேயே போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான ஃபன் பண்ணுற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ரூட் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி லைட் செட்டப்லாம் வந்துடும் எல்லாமே. இப்போ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டோட்டலாக பா பஸ் பாடியே வந்து கம்ப்ளீட்டட் ஆகிடுச்சு. பஸ்ஸே ஃபுல்லாக கம்ப்ளீட்டட் ஆகிடுச்சு. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் டயர் கிட்டெல்லாம் வழக்கம் போல் லைட்டு வந்துடும், எல்லாமே ப்ராப்பராக வந்துடும். அப்புறம் வேறு என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பஸ்ஸில் வந்து யூவி லைட்டு, யூவி லைட்டுனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ள இன்டீரியர் லைட்டை தான் யூவி லைட்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் டயரு போட்டிருக்கோம். வண்டி எதுனா
பஞ்சர் ஆயிடுச்சுன்னா வந்து ஸ்டெப்னி மாற்றிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டயர் பின்னாடி போட்டிருக்கோம். இந்த சூப்பர் ஐடியா வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் I F S family member. Tata bye bye, see you, stay home, stay safe, bye.